ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் வரும் மூல நட்சத்திரத்தன்று அனுமன் ஜெயந்தியானது கொண்டாடப்படுகிறது. இந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரும் திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா அமாவாசை தேதியில மூல நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது. இந்த நாளை தான் நம்மளுடைய வீட்டில் எளிமையான அனுமன் வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது அப்படின்றத பற்றி நாங்கள் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. ஹனுமனை வர வைக்கக்கூடிய ஒரு மந்திரம் என்று சொன்னாலே அது நாம் எல்லாருக்குமே தெரியும், ராம ஜபம். நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் எழுத வேண்டிய மந்திர வார்த்தை ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ஜெயம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் அனுமன் அமர்ந்து கொள்வார் அப்படின்னு சொல்லப்படுகிறதா. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாக இருந்தாலும் இதை அனுமன் ஜெயந்தி அன்று நம்மளுடைய வீட்டில் முறைமையாக அதாவது முறையாக எப்படி நாம சொல்வது, எப்படி நாம் எழுதி வைத்து இந்த மாலையை போட்டு அனுமனை வழிபாடு செய்தால் நாம வேண்டிய வரங்களை பெறலாம். அதை பற்றி தான் நாங்கள் விரிவாக இன்றைக்கு பார்க்கலாம். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சுத்தமான அரிசி மாவால் அந்த தட்டில் ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதுங்கள். நீளமாக எழுத முடியலைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஸ்ரீ எழுதி கொண்டு கீழே ராமா எழுதலாம். இதற்கு கீழே ஜெயம் என்றும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு கீழேயும் 3 வார்த்தைகளாக பிரித்து கூட நீங்கள் ஒரு சின்ன தாம்பாள தட்டில் இந்த மாதிரி எழுதிட்டு அதுக்கு நடுவே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துட்டு பூஜை அறையில் நீங்கள் வைத்திருங்கள். வழக்கம் போல வீட்டில் இருக்கக்கூடிய அந்த விளக்குகளை எல்லாம் ஏற்றி விடுங்கள். அதுக்கு பிறகு வெற்றிலை மாலை, ஏலக்காய் மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டில் எந்த மாலை நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாலும் அதில் நீங்கள் போடலாம். இரண்டுக்கும் அதீத சக்தி இருக்கிறது. 27 வெற்றிலை, 27 ஏலங்காய் எடுத்துக்கொள்ளுங்கள். வெற்றிலை மாலை தனியாக கட்டிக்கொள்ளுங்கள், ஏலங்காய் மாலையை தனியாக கட்டிக்கொள்ளுங்கள். இந்த இரண்டு மாலையையும் அந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதி வைத்திருக்கும் அந்த தட்டுக்கு மேலே போடலாம். அந்த ஆஞ்சநேயர் கழுத்துல இந்த மாலையை விழுந்ததற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிறகு பூஜை அறையில அமர்ந்து நீங்க ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை 108 முறை உச்சரித்து உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் அந்த அனுமன் பாதத்துல இறக்கி வைத்து பாருங்கள். உங்களுக்குள் அந்த அனுமன் பலம் வந்துவிடும். வீட்டில் இருக்கும் தீரா கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். எதை நினைத்து இந்த பூஜையை நீங்கள் செய்தீர்களோ அதற்கு உண்டான பலனை அனுமன் உடனே கொடுத்து விடுவார். காரணம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் உச்சரிக்கக்கூடிய இடத்திற்கு தான் அனுமன் கட்டாயம் வருவார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ராமர் போரில் வெற்றி பெற்றதுக்கு முதல் காரணமாக இருந்தவரே இந்த அனுமன். ஹனுமன் சிவபெருமானின் சொரூபம் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? கஷ்டங்கள் தீர இந்த வழிபாட்டை யாருமே தவற விடாதீங்க.
வீட்டில் இருந்தே வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதை செய்யலாம். உங்களால் வந்து கோவிலுக்கு தான் போக முடியும்னு சொன்னால் நீங்கள் போகலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். வெற்றிலை மாலை, ஏலங்காய் மாலைகளை வந்து கட்டி நீங்கள் கோவிலுக்கு சென்று அனுமனுக்கு வந்து நீங்கள் சாத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலையையும் இந்த ஏலங்காயையும் நாங்கள் என்ன செய்வது, வீணடிக்க கூடாது. அதாவது அடுத்த நாள் வந்து அந்த மாலைகளை வந்து எடுத்து வெற்றிலை பாக்கு தரிப்பவர்களுக்கு வந்து நீங்கள் போட்டு விடலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் பசுமாட்டிற்கு, ஆடுகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஏலங்காய்களை எடுத்து வந்து இனிப்பு பலகாரங்கள் செய்ய வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள், தவறு இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதை நீங்கள் பிரசாதமாக உண்ணுவது கூட நல்லது. நம்பிக்கை உள்ளவர்களும் இந்த எளிமையான ஆன்மீக பரிகாரம் நல்ல பலனை தரும் அப்படின்ற தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.